வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismilla Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு பாருங்க, என் பர்த்டே பிறந்த நாள். இன்னைக்கு பிறந்த நாள் அதுவும் வீடியோ போடுற ஷாப் வீடியோ. இன்னைக்கு நிறைய பேருக்கு சாப்பாடு எடுத்துன்னு போய் கொடுக்க போறோம். சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருக்கோம் ஹோட்டல்ல. நிறைய பேருக்கு சாப்பாடும் கொடுக்க போறோம். பஸ் சீட்டு 100 பஸ் சீட்டு வாங்கி வச்சிருக்கேன். இன்னைக்கு பிறந்த நாள் வந்து எல்லாரும் கொடுக்க போறேன். இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் தான் நான் கடையில இருப்பேங்க. இப்போ 11 மணி ஆயிடுச்சு, 12 மணிக்கு கிளம்பிடுவேன். ஈவினிங் வரைக்கும் கொடுக்கறதுக்கே சரியா இருக்கும். இப்போதைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கொடுக்கறது எல்லாம் வீடியோல அப்லோட் பண்ணுவோம். இப்போ போயிட்டு கொடுக்கறது எல்லாம் போடுறோம். என்ன மாதிரி கொடுக்கறதுக்கு பாருங்க, சரிங்களா? இப்போ நான் எல்லாமே வண்டியில காட்டுறேன். இப்போ நம்மள்ட்ட வந்திருக்க வண்டிகளை பாருங்க. Bismillah Carsல இன்னைக்கு ஷாப் வீடியோ தான். இன்னைக்கு பிறந்த நாள் என்ன விஷ் பண்ணணும்னா விஷ் பண்ணுங்க. இந்த வாய்த்துறவங்க வாய்த்தங்க. இதை பாருங்க, இப்போ நம்மள்ட்ட Manza வந்திருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன்ல Manza இருக்கு. அடுத்தது Innova இருக்கு. Innova எவ்வளவு வண்டி கொடுத்துட்டேன். இந்த 3 நாள்ல 2 வண்டி திருப்பணம் ஒன்று கொடுத்தேன். வீடியோ போடாம ஒரு வண்டி போயிடுச்சு, அதுக்கு முன்ன ஒரு வண்டி போச்சு, 2 வண்டி Innova போயிடுச்சு. இப்போ மூணாவது வண்டி வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, Dzire இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷனு, ஒரிஜினாலிட்டி, ரீபெயிண்ட் எல்லாமே ஒரிஜினாலிட்டி பக்கா குவாலிட்டியில இருக்கு. Dzire pure own போர்டே ஒரு அட்டை கட்டு வண்டி இருக்கு. அடுத்தது பாருங்க, இண்டிகோங்க. Indigo full option, AC, power steering, power window, mirror adjustment, மிரர்லேயே indicator வந்துடும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்டோட டாப் மாடல் இண்டிகோ ஒன்று இருக்கு. அப்புறம் நம்மள்ட்ட இருக்கிற வண்டியில என்ஜாய் இருக்கு. அடுத்தது ஈகோ இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா என்ஜாய் இருக்கு. அப்புறம் வந்து இண்டிகோ, இண்டிகா இருக்குங்க. இது எல்லா வண்டியும் பாருங்க. இப்ப எல்லாமே உங்களுக்கு சொல்றேன் டீட்டெயிலோட. அது உங்களுக்கு விஷ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளும் இப்போ கிளம்பிடுவோம். இன்னைக்கு ஆபீஸ்ல மதியத்து மேல நான் ஆள் இருக்க மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆள் இருப்பேன். இப்ப எல்லாமே சொல்றேன், பார்த்துங்க. இப்ப பாருங்க, நம்ம வெளியே இப்ப கிளம்பி போயிடுறேன். பிரியாணி தான் வாங்கி கொடுக்குறேன். இல்லாதவங்க கொடுத்தா நம்ம நல்லா இருக்கலாம். அதை ஃபர்ஸ்ட் நினைச்சுங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் அவங்கவுங்க பிறந்த நாளுக்கு இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் சொல்றேன். நான் சின்ன வயசுல கம்மியா இருக்கும், என்னோட வயசு கம்மியாகவும் பார்ப்பீங்க, பெரியவங்களும் பார்ப்பீங்க. எல்லாரும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு எனக்கு மனசுல படுத்து நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு 50 ரூபாய் இருக்கிறப்பட்டவர், இல்லாதவங்க ஒரு 10 ரூபாய் அப்படி சேர்த்துனுவாங்க. மாசம் ஆனா 300 ரூபாய் 10 ரூபாய் சேர்த்தாலும் வருஷத்துக்கு 4000 ரூபாய் ஆகுது. அதெல்லாம் ஒரு 4000 ரூபாய்க்கு ஒரு 10 ரூபா அன்னைக்கு போயிட்டு நீங்க போயிட்டு 4000 ரூபாய்க்கு ஒரு 50 பேருக்கு சாப்பாடு போடலாம். அப்படி பண்ணுங்க. ஏன்னா நான் சொல்றேன், என் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவீங்க. ஃபாலோ பண்றவங்க இல்லாதவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுங்க. ஏதோ உங்களால முடிஞ்சது கொடுங்க. என்னால முடிஞ்சது நான் கொடுக்குறேன், என் வசதிக்கு நான் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்களும் கொடுங்க. இன்னைக்கு நான் கொடுக்கறது எனக்கு மட்டும் சேராது, பாக்குற எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் நன்றி சேரும். ஏன்னா நீங்க பாக்குற யூடியூப் சேனல் காசுல வச்சுதான் நான் இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுக்குறேன். அதை ஞாபகம் வச்சுங்க. என் வீடியோ பாக்குற எல்லாருக்கும் அந்த நன்றி போய் சேரும். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்களும் காசு ரீசார்ஜ் பண்ணி தான் பாக்குறீங்க. அந்த வீடியோ பாக்குற ஒருத்தரும் இந்த பாக்குறவங்க எல்லாருக்குமே நீங்க பாக்குறதுனால தான் எனக்கு காசு வரும் யூடியூப்ல. அந்த காசுல தான் இன்னைக்கு நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன். சாப்பாடுல இருந்து பஸ் சீட்ல இருந்து எல்லாம் கொடுக்குறேன். எனக்கு மட்டும் இல்லை நன்றி, எல்லாருக்குமே நன்றி சேரும். அது எல்லாருக்கும் நன்மை தான். எப்பவுமே நல்லது செய்யுங்க. இன்னைக்கு இதை பாருங்க, கரெக்டா எனக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 32, எனக்கு வயசு வந்து இப்பதான் 32 கரெக்டா ஆகுது.
போன வருஷம் போட்டோம் 31ன்னு சொன்னேன். ஏஜ் எல்லாம் எனக்கு அதிகம் இல்லை, கம்மி தான். 32 வயசு இன்னைக்கு தான் எனக்கு கரெக்டாக ஆகுது. கொடுக்கறது நம்ம நல்ல உண்மையா இருந்தேங்க. தொழிலில் உண்மையா இருங்க. நான் என்ன ஒன்றும் இல்லை, 500 ரூபாய் லாபத்துக்குலாம் கார் கொடுத்துருக்கேன். 500 ரூபாய் 1000 ரூபாய் எனக்கு கச்சா போதுன்னு ஒரு காலத்துல நான் வித்துவேன். இன்னைக்கு என் லைன் ஃபுல்லாக பாருங்க, எப்படி பார்த்தாலும் எனக்கு மட்டும் 50 வண்டிக்கு மேலே இருக்கும். 50 வண்டிக்கு மேலே இருக்கும் என்கிட்ட. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ஒரு வண்டியாக தான் நான் சம்பாதிச்சு இன்னைக்கு பெரிய ஆளாக இருக்கேன். அது இல்லாமல் நான் உண்மையாக இருந்தேன். சரியில்லை நான் எடை கூட போட்டிருக்கேன். சரியில்லாத வண்டி வர வண்டியை நான் எடைக்கு கூட போட்டிருக்கேங்க. 3 லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுத்து நான் எடைக்கு போட்டிருக்கேன். எனக்கு அனுபவம் இல்லாண்டு அந்த வண்டியை ஏமாத்தி யாருக்கும் விற்கல, சரிங்களா? இங்கேயே ஒரு சும்மா நின்றுருக்கோம். ஒரு நாள் ரொம்ப நாளா ஒரு சும்மா நின்றுருக்கோம். அது சரியில்லாம நான் எடுத்துட்டேன். நான் எடுத்த வண்டி அது வெறும் 40,000க்கு எடைக்கு போட்டேன், 2 லட்ச ரூபாய்க்கு எடுத்து. அது மாதிரி நானும் ஆனா கொடுக்கல யாருக்கும். வித்துன்னா நான் வித்துருக்கலாம். ஆனா அது மாதிரி நம்ம விற்க மாட்டோம். தர பொருளை சுத்தமா கொடுப்போங்க, சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம வண்டி கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ நான் ஒரு இடம் வாங்கியிருக்கேன். 15,000 ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கியிருக்கேன். உண்மையா இருந்தேன். உண்மையா இருந்தனால ரோட் டச்சில் இது வந்து வாடகை தான் இருந்து இப்போ வாங்கியிருக்கிறது 70க்கு 300 அடி 300 அடி நீட்டு, 70 அடி அகலம், ரோட் டச்சில் வாங்கியிருக்கேன். செட்டு கட்டுறேன். என்னை வாழ்த்துங்க. நான் உண்மையா இருந்தேன். இந்த 10 வருஷத்துல நான் இடம் வாங்கியிருக்கேன்னா நம்ம கரெக்டாக தொழிலை செய்கிறோம். தொழிலை செய்யறதுனால தான் என்னை தேடி எங்கேருந்து வராங்க தெரியுங்களாங்க? திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்சி, மதுரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருக்கோயிலூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, கோயம்புத்தூர், எல்லா ஊர்லயும் வராங்க. 600 கிலோமீட்டர் சுத்துல இருந்து என்கிட்ட வராங்க, ஆந்திராலேருந்து வராங்க. நான் இன்ஜினை சுத்தமாக கொடுப்போம், தரம் பொருளை தரமாக கொடுப்போம். இந்த கம்மி வயசுல நான் 6400 வண்டிக்கு மேலே வித்துருக்கேன். டாக்டர் அவார்டும் வாங்கியிருக்கேன். இந்த 6400 வண்டி நான் வித்தேன்னா நான் கொடுக்குற பொருள் சுத்துறோம். மாசம் 40 வண்டிக்கு மேலே விற்போம். கம்மி கம்மினாலும் 30 வண்டிக்கு மேலே தான் மாசம் விற்போம். தரமா கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்க. இன்னைக்கு நான் வண்டிக்கு இருக்குன்னு தான் காமிக்கிறேன். இன்னைக்கு வியாபாரத்துக்கு நான் பேசல. இன்னைக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரி இருக்க இளைஞர்கள்லாம் உண்மையா இருக்கு. எந்த விஷயத்துக்கும் போகாதீங்க. இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது தான் எல்லாமே விட்டு ஒரு 10 வருஷத்துக்கு கஷ்டப்பட்டு உண்மையா இருந்து பாருங்க. வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். நானும் கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் தான். இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறேன். இன்னைக்கு 15,000 ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கியிருக்கேன். மெயின் ரோட் டச்சில் தான் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி அந்த பக்கம் இருக்கு, கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருக்கு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம். ஆனா அது இன்னும் ரோட் டச் தான். எல்லாமே ரோட் டச்சில் தான் வாங்கியிருக்கேன். 70 அடி அகலம், 300 அடி நீட்டு வாங்கியிருக்கேன். என்ன வாழ்த்துங்க. நான் வாங்கி 7 மாசம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு சொல்றேன்னா இன்னைக்கு தான் அது சொல்லணும்னு வச்சிருந்தேன். என்ன மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் தொழில் செய்யணும்னு நினைப்பீங்க. எவ்வளவு நஷ்டம் ஆனாலும் உண்மையா இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிக்கலாம். ஜெயிக்காம இருக்க முடியாது. இது எல்லாருக்கும் நான் சாப்பாடு கொடுத்துட்டு பேசுறேன். இப்ப வந்திருக்க வண்டிங்கள 2014 இண்டிகோ வந்திருக்கு, 2013 டிசைர் வந்திருக்கு, 2011 இனோவா வந்திருக்கு, 2012 மான்சா வந்திருக்குங்க. அப்படியே ரேட்டை சொல்லிடுறேன், அப்புறமா நான் உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறேன். அது 2.40 கேட்குறாங்க. ஒரு 2.25 இல்லை 2.20 ஆகுங்க. Top model, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், மிரர்ல இண்டிகேட்டர் வந்துடும். டிடிஐ இன்ஜின், இண்டிகோ லேட்டஸ்டா இப்போ வந்திருக்குது. அடுத்தது டிசைர் பாருங்க, 2013. இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து 4.50 கிலோ வண்டி இல்லை. இந்த வண்டி 4,50,000 ரூபாய் கீழே யாருமே சொல்ல.
நான் 4,15,000, 4,10,000 ரூபாய்க்கு இது பண்ணி தரேன். இது AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இனோவா பாருங்க, 2011 வண்டி ஷோரூம் கண்டிஷனுங்க. பக்கா இருக்கு. Top model, alloy wheel, back wiper, central lock, touch screen எல்லாமே வந்துடும். வண்டி வேற லெவல்ல இருக்கு. இந்த வண்டியை 7 லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 8.25 லட்சம், 8 லட்சத்துக்கு கீழே போல. நாங்க உண்மையா கொடுக்குறோம், அதனால நாங்க உடச்சு வாங்கி தரோம். 7 லட்சத்தை வாங்கி தரேன். 2011, 7 லட்சத்தை உடச்சு இந்த வண்டியை வாங்கி தரேன். நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா தேடினாலும் இந்த மாடல் 7 லட்சத்தை உடச்சு சொல்ல யாருமே. நீங்க சர்ச் பண்ணிட்டே வாங்க. மான்சா பாருங்க, 12 top model, AC, power steering, power window, central lock எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். AC, power steering, power window, central lock எல்லாம் டாப் மாடலுங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. கஸ்டமர் 3.25 கேட்டாரு, 2,75,000 ரூபாய் பண்ணி தரேங்க. இந்த வண்டியை சாக்லேட் கலர் சூப்பரா இருக்கும். எல்லாமே 2,75,000 ரூபாய்க்கு இது பண்ணி தரேன். இப்ப நான் கிளம்பிடுவேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். உண்மையா இருங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஃபுல்லா பாருங்க. இந்த இன்ஜினை காட்டுறேங்க. இன்னைக்கு சீக்கிரமா முடிச்சிருவேன், ஏன்னா நான் கிளம்பணும், போய் எனக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த ஸ்டிக்கர் எடுத்து வச்சுங்க. ரேடியேட்டர் முடிய ஓப்பன் பண்ணியாச்சு. ஆயில் போக அடிக்காது. அடிக்கிற வண்டி இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்குமே நம்ம தர மாட்டோம். சுத்தமா இருக்கணும். அதை பாருங்க, இன்ஜினை பாருங்க. குவாட்ரா ஜெட்டு 2,75,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். வண்டி தெளிவா இருக்கு. ரேஸ் பண்ணுப்பா. கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்கணுங்க. இந்த ஆயில் அடிக்கிறது, புகை தள்ளுறது எதுவுமே நம்ம கொடுக்க மாட்டோம். அதை வர வைக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா. தரந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஆயில் புகை எதுவுமே அடிக்காது. டாப் மாடல் மான்சா. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் இது 3.25 போதுங்க. நான் சொல்றது நல்ல வண்டி, குவாலிட்டியான வண்டி, சுத்தமா இருக்கிற வண்டி. 2,75,000 ரூபாய்க்கு இது பண்ணி தரேங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க, தெளிவா இருக்கு. தந்தா நல்ல பொருள் தரணுங்க. எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்பாங்க. நல்ல பொருள் எல்லாம் கொடுக்க மாட்டேன். 92,000 கிலோமீட்டர் ஓடினது. செட் எல்லாம் ஒர்க்கிங், ஏசி ஃபுல் கூலிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாம் வந்து லாங் டிக்கி வண்டி. டாடா மான்சா ஷோரூம் கண்டிஷனுங்க. ஒரிஜினல் ஓன் போர்டு, டீ சென்டர்லாம் இல்லைங்க. பக்காவா இருக்கு. ஒரு சாக்லேட் கலரு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 3.25. நல்ல வண்டி. நான் 2,75,000 ரூபாய்க்கு இது வாங்கி தரேன். என்னால முடியும், நேரில் வாங்க. என் மக்களுக்காக நான் பேசுறேங்க. என்னால முடியக்க வாங்க, என்ன நம்பி வாங்கி தரேன். இனோவாங்க. இனோவால நிறைய இடத்துல ஆயில் அடிக்கிற வண்டி இன்ஜினை காமிக்காம போடுறாங்க. அதெல்லாம் வேணாங்க. நல்லா இருக்க பொருள் வித்துருங்க. நாளைக்கு உங்களை தேடி 10 பேர் வருவாங்க, என்னை தேடி 10 பேர் வராங்க. நான் நல்லா இருக்க பொருள் கொடுக்குறேன். இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு. ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். இன்ஜின் எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. மூணு இன்ஜின் இருக்கும். 7 லட்சத்தை உடைக்கிறேங்க. 7.50 கேக்குறாரு. ஏழை வச்சு கொஞ்சம் முன்ன பின்ன வாங்கி தரேன். இந்த கை வச்சு காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க, புகை தள்ளாத. ரேஸ் பண்ணுப்பா. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. ரேடியேட்டர் காமிப்பா. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். தரமா கொடுப்போம். கொடுக்கலாம் வேணாம்னு சொல்லிடுவாங்க. நல்லா இல்லைன்னா வண்டி வேணாம்னு சொல்லிடுவேன். 7 லட்சத்தை உடைச்சு நீங்க தமிழ்நாட்டுல இந்த வண்டி இல்ல. நான் தரேன், நேர்ல வாங்க.
சில்வர் கலர் வண்டிங்க, பக்கா கண்டிஷனு. உங்களுக்கு வெயில் வந்து ஒயிட்டா தெரியும், ஒயிட் கலர் இல்ல, சில்வர் கலர் வண்டி. அலாய் வீலு, டயர்லாம் புது டயரு, நல்லா இருக்குது பாருங்க. கால் வைக்கிறதே அவ்வளவு சூப்பரா போட்டுருக்காங்க பாருங்க. பக்கா கண்டிஷன் வண்டி, டச் ஸ்கிரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். இப்போ போட்டு காமிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்ல, காமிக்கிறேன் அப்படியே. எல்லாமே இருக்கு. வண்டி டாப்பா இருக்கு, ஒரு செம்ம லுக்ல இருக்குங்க வண்டி, சரியான லுக் வண்டி. இதுல தான் போக போறேன். பிரியாணி ஆர்டர் கொடுத்துட்டேன், இப்போ எத்தனை போக போறேன். பஸ்ஸிட்ட இதில் தான் எத்தனை போக போறேன். இன்னோவால் தான் போறேன். போய் அங்கேயே வீடியோ போடுவேன் பாருங்க. சுத்தமான வண்டிங்க, தெளிவான வண்டி. நிறைய பேர் பசியில இருப்பாங்க. நாங்க அந்த டைமிங்ல போய் கொடுத்தாதான் அவங்களுக்கு அந்த பசி அடங்கும். கொடுத்துடணும், சீக்கிரம் போகணும், சீக்கிரம் முடிச்சிடுறேன் பாருங்க. அடுத்தது ஸ்விஃப்ட் டிசைருங்க. 4.60 4.50லாம் நான் சொல்லுங்க, 4.10 ஃபைனல் வருங்க. ஆனா வண்டி செம குவாலிட்டி. இதே வண்டி இதே மாரி எப்படி பார்த்தாலும் 4.70 4.60 போட்டிருக்காங்க. நான் 50,000 நானே குறைச்சிட்டேன். என் மக்கள்கிட்ட, என் சப்ளைகிட்ட பேசி என் மக்களுக்காக நான் கொடுப்பேன். நேரில் வாங்க, பக்கா கண்டிஷனு. இதை கை வச்சு காமிக்கிறேன். இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. இதுக்கே இன்ஜினை காமிக்க மாட்டேங்காங்க. நம்ம எல்லாமே காமிச்சிருவோம். ரேஸ் பண்ணுப்பா, ஆயில் அடிக்காது போகத்தாலும் அது ரேடியேட்டர் காமிப்பா. ரேஸ் பண்ணுவா. குவாட்ராஜெட் இன்ஜினுங்க. 22 23 மைலேஜ் கொடுக்கும். AC power steering power window central lock எல்லாம் வந்துடும். 4,10,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். வண்டி ஃபேன்சி நம்பரு, வண்டி தெளிவா இருக்குங்க. பாருங்க, டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. நான் தரேங்க. டென்ட் கிராச்சஸ் இல்லாம ஒரிஜினாலிட்டி வண்டி நான் தரேங்க, என் மக்களுக்கு தரேங்க. எத்துன்னு போங்க. 4.50 கீழே யாருமே போடல. வீடியோ சர்ச் பண்ணி பாருங்க. ஜென்யூன் கஸ்டமர் இந்த வண்டி, பக்கா கண்டிஷன். 74,000 கிலோமீட்டர் ஓடிக்கு, கம்பெனி செட் எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவான வண்டிங்க. 4,10,000 ரூபாய் வாங்கி தரேங்க. எத்தனை போங்க, தெளிவா இருக்கு. ரெண்டே ஓனர் தான், பியூர் ஓன் போர்டு வண்டி. டீ சரண்டர் இல்ல, டீ சரண்டர் நினைச்சுக்க போறீங்க. வண்டி தெளிவா இருக்கு. டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காது வண்டியில. நல்ல கண்டிஷனு. 4.10க்கு எத்தனை வந்து எடுத்துன்னு போங்க. பாருங்க, இண்டிகோங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, ஃபுல் ஆப்ஷனுங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. ஆனா வண்டி நிக்காது. AC power steering power central lock, மிரர்ல வந்து வந்துடும் உங்களுக்கு. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட், மிரர் இண்டிகேட்டர் எல்லாம் வந்துடும். ஆயில் அடிக்கிறதா பாத்துக்கலாம், நேர்ல வாங்க. ரேஸ் பண்ணுப்பா. தர பொருள் தரமா கொடுப்பாங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, சேர்த்துங்களா? ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, ரேடியேட்டர் காமிப்பா. சுத்தமா ரேஸ் பண்ணுப்பா. பக்கா கண்டிஷனுங்க. நேர்ல வந்து பாருங்க. தர பொருளை தரமா கொடுப்பாங்க. சில்வர் மெட்டாலிக் தான் இது, சில்வர் தான். வெயில்ல ஒயிட்டா தெரியும். வண்டி நல்லா இருக்கு. இதை பாருங்க, மிரர் பாருங்க, எல்லாமே டாப் மாடல். 4 பவர் விண்டோ, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்துதுங்க. ஃபுல் ஆப்ஷன். எப்பனா வந்து 63,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. வண்டி பக்காவா இருக்கு. இண்டிகோங்க, இண்டிகோ ஃபுல் ஆப்ஷனு. 2014 தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இது நம்ம ஆபீஸ்ல இருக்கு, இதை காட்டுறேன். என்ன வாழ்த்து விஷ் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஒரு பர்த்டே உங்க உங்க பிறந்த நாளைக்கு ஒருத்தர் ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தர் எத்தனையோ பேர் இருக்கீங்க, இருக்கவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நாள் பிறந்த நாள் வரும். அந்த ஒருத்தரும் ஒரு ஒரு நாள் ஒருத்தர் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா இந்த தமிழ்நாட்டுல நிறைய பேர் பட்னியாவே இருக்க மாட்டாங்க.
ஒரு நாளைக்கு மட்டும் கொடுங்க, வருஷத்துக்கு ஒரு நாள் கொடுங்க போதும். அது கொடுத்தாலே நிறைய பேர் வாழ்வாங்க. நீங்க வருஷத்துக்கு ஒரு நாள்னா ஒரு 10 லட்சம் பேர் வருஷத்துக்கு ஒரு நாள் கொடுத்தா எத்தனை பேர் சாப்பாடு சாப்பிடுவாங்க தெரியுங்களா? ஏதோ உங்களால முடிஞ்சது கொடுங்க, கொடுங்க, நல்லது. அதே மாதிரி தான் நாங்களும் கொடுக்க போறோம். எல்லாமே காமிக்கிறேன் இந்த வண்டிங்கெல்லாம் பாருங்க. அடுத்து என்ஜாய்ங்க, சிங்கிள் ஓனரு. இதெல்லாம் உங்க வெளியே போய் எனக்கு சொல்றேன். சிங்கிள் ஓனர் 2016, 5 லட்சத்தை உடைக்கிறேன். 5.50 கேக்குறாங்க, 5 உடைச்சு தரேன். இது 2.65 வரும், 11 ரூபேஸோட இருக்கு. ஈகோ 2.65 வரும், 2 ஓனரு. இது 2017 வீடியோ போய் எனக்கு பாருங்க, நேற்று தான் போட்டது வீடியோ போய் எனக்கு 5.50 உடைச்சு வாங்கி தரேன். 2017 ஃபுல் ஆப்ஷன் 2 ஓனரு. இது பாருங்க இண்டிகோ 1.90 வரும், 2014 ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் உண்டு சென்ட்ரலாக. அந்த வண்டி வேற, இந்த வண்டி வேற. இது ஒயிட்டு, இது இருக்கு நம்மள்ட்ட. அப்புறமா இண்டிகாங்க 1.40, 2014 2 ஓனர், வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்கும், வண்டி தெளிவா இருக்கும். 1.40ங்க. எல்லாமே பாருங்க, இருக்கிற வண்டிலாம் காமிச்சிட்டேன். 4 வண்டி புது வண்டி வந்திருக்கு, அதுவும் காமிச்சிட்டேன். எல்லாமே பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப கிளம்ப போறேன். என்ன வாழ்த்துங்க, நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நான் நல்லா இருக்கணும், நீங்களும் வேண்டிங்க. இல்லாதவங்களாம் நல்லா இருக்கணும் ஃபர்ஸ்ட் வேண்டிக்கலாம். என் யூடியூப் சேனல் பாக்குற எல்லாருக்கும் இந்த நன்றி சேரும். இந்த பட்ஜெட்டு 100 பட்ஜெட்டு 100 சாப்பாடு வாங்குறேன். பத்தலைன்னா இன்னமும் சாப்பாடு வாங்குவேன். பட்ஜெட் 100 தாங்க ஆச்சு, அதுக்கு மேல எனக்கு கிடைக்கல. ஏன்னா நான் கொடுக்குறது நல்லதா கொடுக்கணும்னு குவாலிட்டியா வாங்கினேன். இதுல ரொம்ப மெலிசா ஒரு கீஞ்சி இஸ்தா கீரை மாதிரிலாம் இருக்கு. ஒரு பொருள் கொடுத்தா 10 கொடுக்கணுமா, 50 கொடுக்கணுமா, 100 கொடுக்கணுமா, 500 கொடுக்கணுமா, நல்ல பொருள் கொடுக்கணும், அவங்க வச்சுருக்கணும், அது மாரி கொடுக்கணும். சும்மா நானும் பேரு குத்தனும் கொடுக்கக்கூடாது. பிரியாணி தான், அந்த பிரியாணி தான் நானும் இன்னைக்கு சாப்பிட போறேன். நான் சாப்பிட்ற பிரியாணி தான் என் மக்களுக்கு கொடுக்க போறேன். இல்லாதவங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன். என்ன இந்த 32 வயசு தான் எனக்கு. இந்த வயசுல நான் பண்ற மாதிரி பண்ணுங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்றேன், நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க. யூடியூப் சேனல்ல இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. யார் யார் இதெல்லாம் பாக்குறாங்க, இதுக்கப்புறமா யூடியூப்ல வரது இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னே நான் வச்சுருக்கேங்க. இல்லாதவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் எல்லாருக்கும் யார் யார் இல்லையோ அடுத்த முறை இன்னும் அதிகமா கொடுக்க போறேன். வீடியோ பாருங்க. அதனால தர்காவுக்கு போனப்பெல்லாம் நான் கொடுத்துன்னு தான் இருக்கிறேன், அதெல்லாம் நான் போடுறது இல்லை. இந்த முறை தான். ஏன்னா இதை பார்த்து 10 பேர் கொடுப்பீங்க, நீங்க கொடுக்கணும்னா நான் வீடியோ போடுறேன். என்ன மாரி நீங்களும் கொடுங்க. இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க, இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. யார்கிட்டயும் அனுப்பாதீங்க, நீங்களே நேரா இறங்கி போடுங்க. இப்போ நான் கொடுக்கணும்னா எனக்கு யாரும் காசு அனுப்பினா எதுவுமே தேவையில்லை. என் காசு என் ஒய்ஃப்ல நான் கொடுக்குறேன். அதே மாதிரி உங்க காசு உங்க ஒய்ஃப நீங்க போய் கொடுங்க, அதுதான் உங்களுக்கு புண்ணியம். நான் கொடுக்குறேன், எனக்கு புண்ணியம். நல்லபடியா கொடுங்க. வீடியோ பாரு எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதை போய் கொடுக்குறேன் பாருங்க. லைவ் வீடியோ காட்டுறேங்க. இனோவா எல்லாரும் அந்த பொலியோட லைவ் வீடியோ போட்டது பிடிச்சிருந்துச்சு நிறைய பேருக்கு. இந்த லைவ் வீடியோ தான். இதை போது பாருங்க, வண்டி போயினுங்க, 70ல போயினுங்க. ஏன்னா இது என்ஹெச் இல்ல, நம்ம ஊர் வந்து டிராபிக் ரோடு, இவ்வளவுதான் போக முடியும். லைவா தான் போயினுக்கோங்க, லைவா தான் போயினுக்கோம். எல்லாருமே சாப்பாடுலாம் கொடுக்கறது தான் போயின்னு இருக்கோம். போயினே இருக்கிறோம், போயிட்டு கொடுக்குறோம். இனோவால தான் போயின்னு இருக்கோம். வண்டி போயின்னு இருக்கு, லைவா தான் போயின்னு இருக்கோம். இத பாருங்க, செட்டு கூட பாருங்க, அதுல எவ்வளவு நல்லா ஒர்க் ஆகும். இதை காமிக்கிறேன் பாருங்க.
செக்ஷன் நல்லா இருக்குங்க. வண்டி போயிட்டே இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. சுத்தம்லாம் தர மாட்டேங்க. தரமா கொடுக்குறேங்க. போமா, தரமா கொடுக்குறேன். ஏற்ற பாருங்க, டிராபிக் ரோட்டு நம்மளால டக்குன்னு கிராஸ் ஆக முடியாது. ஏன்னா எங்க ஊர் ரோடு டிராபிக் தான். இப்ப கூட வண்டி வருது. இங்க பாருங்க, பிக்கப்லாம் வேற லெவல்ல இருக்குங்க. சல்லுன்னு வண்டி ஏறுது. தர பொருளை தரமா கொடுப்போங்க. தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். போதுங்களா? என்ன வேலைதான் போயினாங்க, வீடியோ போட்டு போயினாங்க, ஹோட்டல்ல போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே போக போறேன். கொடுக்கறது சுத்தமா கொடுத்தோங்க. என்ன நம்பர் நல்ல பொருள் கொடுப்போம். இங்க பாருங்க, நெருங்கிற பாருங்க. இன்னும் நெருங்க. டிராபிக் ரோடு 90 வரைக்கும் மெரிச்சு காமிச்சோம். ஏன்னா அதுக்கு மேல இந்த ரோட்ல மெரிக்க முடியாது. மெரிச்சாலும் பிரச்சனை. இன்னும் நிறைய பேர் போறாங்க. நம்ம மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எல்லாமே ஒர்க்கிங். தர பொருளை தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். இல்லாதவங்க போய் கொடுக்குறேன். என்ன விஷ் பண்ணுங்க, நாங்களும் உங்களை விஷ் பண்றோம். எல்லாரும் யூடியூப்ல பாருங்க. இந்த சேனல், இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பாக்குற எல்லா காசும் இல்லாதவங்களுக்கு தான் போக போகுது. யூடியூப்ல பாக்குற காசு எல்லாம் அப்படிதான் கொடுக்க போறோம். பாருங்க, வீடியோ ஃபுல்லா போடுறோம் பாருங்க. அதாவது தண்ணி கேன்ல இருந்து சாப்பாடுல இருந்து எல்லாம் வாங்கிட்டோம். அந்த காசுப்பா எல்லாரும் கொடுக்க போறேன். அதுதான் ஒரு பஸ் இல்ல கட் பண்ணிருப்பாரு. எல்லாருக்கும் கொடுக்குறேன். எல்லாமே வாங்கிட்டேன். தண்ணி கேன் கூட வாங்கிட்டோம். நம்ம இதை கொடுக்குறோம்.
லைன்
இந்தாம்மா.
லைன் வாங்க தேவா.
எல்லாருக்கும் லைன்ல வந்து இந்தா.
Line line.
வாங்கினவங்க நிக்காதீங்க.
இல்லம்மா, நாங்க வருவாங்க, வருவோம். நான் ஆள் அனுப்புறேம்மா. நீ கொஞ்சம் கொடு.
இல்ல, கூடாது.
நீ கொடுப்பா, நீ கொடு, நீ கொடு, நீ கொடு, கொடு, நீ கொடு. எல்லாருக்கும் கொடுப்போம். எல்லாமே கரெக்டா இருக்கு. பொறுமையா வாங்கி.
அவங்களுக்கு கொடுத்துருங்க. பொம்பளை அந்த லேடிஸ் ரெண்டு பேரும் கொடுத்துருங்க. இவரு கொடுங்க. முருகனா, டக்கு டக்குன்னு எடுத்துக்கணும், எல்லாரும் கொடுக்கணும். इसे याद नहीं करता, बाकी टाका देख करो। சரி.
ஐயா, ஒன்று தான்.
கடவுள் காலில் தான் வைக்கணும், நம்ம காலில் இல்ல. வானாயா, நான் கடவுள் இல்லை, நான் சாதாரண மனிதன் தான்.
வாங்க மாட்டேங்கிறாங்க.
வாங்க.
भी आए नहीं तो पराने
முடியாது கட்டு பாவம்.
பெரியவரா.
பாப்பா, என்னம்மா? வா, சாப்பாடு ஒன்று. முருகனா, சாப்பாடு.
சாப்பாடு ஒன்று எடுத்துன்னு வா. வா, ஒரு சாப்பாடு வாங்கிக்கோ வா. பாப்பாவுக்கு ஒரு சாப்பாடு வாங்கிக்கோ வா.
இன்னொன்று கொடுப்பா. பசிட்டு சாப்பாடு கொடு.
உக்காரு, உக்காரு.
சாப்பாடு ஒன்று கொடுப்பா.
பத்திரமா பிடி.
क्या बोलना तुम्हें?
பாப்பா, அதை சொக்கரா இருக்குது அவசரம். ஏய், இந்தாடா.
மொத்தம் 50 கிலோமீட்டர் போயிட்டு 50 கிலோமீட்டர் ரிட்டர்ன், மொத்தம் 100 கிலோமீட்டருங்க. அப்புறம் லைவ் வீடியோ. இதான் எங்க வீடு, ஃபர்ஸ்ட் டைம் காமிக்கிறேன். இதான் நம்ம வீடு, இதான் நம்ம எங்க வீடு. இதான் யூடியூப்ல பாத்துருக்க மாட்டீங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம் காமிக்கிறேன். இதான் எங்க தெரு, தெருவுல நின்னா அந்த லைவா காமிக்கிறேன். அதை எல்லாரும் கொடுத்துட்டேன். இங்கே நிறைய பேர் இருக்காங்க இல்லாதவங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம் வந்திருக்கேன். இந்த இன்ஜினை காமிக்கிறேன். 100 கிலோமீட்டர் லைவ் வீடியோ பாத்துங்க. 100 கிலோமீட்டர் லைவ் வீடியோ தாங்க, லைவ் வீடியோ தான். அதை கை வைக்கிறேன் பாருங்க, ரேஸ் பண்றாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க, ஆயில் அடிக்காது, போக தள்ளாது, சுத்தமா இருக்கு இன்ஜினு. 100 கிலோமீட்டர் போய் வந்தது. லைவ் வீடியோ பக்கா கண்டிஷன் இருக்குங்க. போட்டுதான் சுத்தமா இருக்கு. ஏய். அதான் எங்க வீடு ஃபர்ஸ்ட் டைம் காமிக்கிறேன், இது வரைக்கும் காமிச்சது இல்ல. நல்லா ஃப்ரீயா இருக்குங்க, ஒரு வில்லா மாரி தான் இருக்கும். ஜெயலலிதா தான் நான் வில்லா மாரி தான் இருக்கும். அவங்க எங்க வீட்டுல காமா என்னம்மா, இந்த வரேன், இந்த வரேன், ஐயோ இந்த வரேன் வரேன் வரேன். இங்க இருக்கவங்களுக்கு கொடுக்குறேன் சாப்பாடுலாம் பாருங்க. ம். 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 இந்தாங்க.
இந்தாங்க.
சரி.
மலர் அனுப்பு.
அல்ல, தே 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 சசினி வாமா, ஜல்தி ஆச்சு. கொடு.
ஒரு வேலை செய்.
என்ன கதை இது? தேவா ஆண்டி. போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டேங்க. மன சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எவ்வளோ பார்க்குறோம், எவ்வளோ வந்து போகுது. ஆனா இந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கொடுத்து பாருங்க, நீங்க கொடுத்து பாருங்க, உங்க மனசு சந்தோஷமா இருக்கும். நான் கொடுத்த 11:30 மணிக்கு கிளம்புனது, இது 5 மணிக்கு 5:15 ஆயிடுச்சு. 5:15 இருக்கும். நான் எல்லாருக்கும் கொடுத்தேங்க. கொடுத்துட்டு தான் நானே சாப்பிட்டேன். ஏன்னா எல்லாம் ஃபர்ஸ்ட் கொடுத்துடணும். கொடுத்துட்டு நான் சாப்பிட்டு வந்துட்டேன், ஆபீஸ்க்கு வந்துட்டேன். தரமா நம்ம கொடுத்தா நம்மளுக்கு நல்லது, கடவுளுக்கு நம்மளை பார்ப்பாரு. சரிங்களா? இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா ஒண்ணுமே இல்லைங்க, வருஷத்துக்கு ஒரு நாள் பிறந்த நாள் அன்னைக்கு கூட கொடுங்க. எப்படின்னா ஒரு நாளைக்கு இது ரொம்ப நார்மல் தான் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சாலே ஒரு மாசம் வந்து 300 ரூபாய் ஆகும். வருஷம் ஃபுல்லா வந்து 4000 ரூபாய் ஆகும்.
4000 ரூபாய்க்கு ஒரு எப்படியோ ஒரு 25 பேருக்காவது சாப்பாடு போடுங்க. வருஷம் வருஷம் எல்லாரும் எத்தனையோ பேருக்கு வரும். 10 லட்சம் பேருக்கு பிறந்த நாள் வந்தா அந்த 10 லட்சம் பேர் இப்படி போட்டா எத்தனையோ பேர் டெய்லியும் சாப்பாடு கிடைக்கும். அதுக்காக தான் சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. வயசுல பெரியவங்க இருப்பீங்க, சின்னவங்க இருப்பீங்க, எல்லாரும் இருப்பீங்க. நான் சொன்ன தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிருங்க. நம்ம சுத்தமா கொடுப்போம். நேர்ல வாங்க. நாளைக்கு ஆபீஸ் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் இருக்கு. இன்னைக்கு நான் ஆள் இல்லை, இன்னைக்கு நிறைய பேர் வரான்னாங்க, எல்லாரையும் வரான்ட்டீங்க. எனக்கு வியாபாரத்தை இன்னைக்கு நான் கொடுக்கணும் எல்லாருக்கும் போய். பஸ்ஸீட்டும் அப்படிதான், 100 பஸ்ஸீட் வாங்கினேன், 100 பஸ்ஸீட்டும் கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் நிம்மதியா கொடுத்தேங்க. எக்ஸ்ட்ரா ஒரு சாப்பாடு கூட 10 பார்சல் வாங்கி கொடுத்துட்டேன் திருப்பணும். ஏன்னா பத்தல, எக்ஸ்ட்ராவும் வாங்கி கொடுத்தேன், தண்ணி வேணும் கொடுத்தேன், சாப்பிட்டோம் தண்ணியா இருக்கணும், எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். நாளைக்கு ஆபீஸ் ஞாயிற்றுக்கிழமை இருக்கு. டிசைரு, இண்டிகோ, இனோவா, அப்புறமா இண்டிகோ, அப்புறம் என்ஜாய், ஈகோ, அப்புறமா இன்னொரு என்ஜாய், மான்சா இருக்கு, எல்லாமே இருக்குங்க. தரமா கொடுப்போம். என்னை நம்பி வரவங்களுக்கு என்னை வாழ்த்து நேத்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. வாழ்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நான் கொடுத்தது எனக்கு மட்டும் புண்ணியம் சேராது, என்னை பாக்குற எல்லாருக்குமே சேரும். ஏன்னா யூடியூப்ல வர வருமானத்தை எடுத்து தான் நான் கொடுத்தேன். அதே மாதிரி எல்லாருக்குமே எந்த வீடியோ நீங்க வீடியோ பாக்குறதுனால எனக்கு ஒரு காசு வருதுல்ல, அந்த காசு தான் நான் கொடுத்துருக்கேன். மத்தவங்களாம் அதை நான் சொல்றது இல்ல, இப்பெல்லாம் சொல்றது இல்ல, நான் கொடுத்தேங்கிறது அதெல்லாம் இல்லைங்க. மக்கள் கொடுத்த காசுல தான் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்க பார்த்துனே இருங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது ஷேர் பண்ணி எவ்வளவு தூரம் போய் போய் அவங்க எல்லாம் பாக்குறாங்களோ அந்த காசுலாம் எடுத்து நான் இது கொடுப்பேங்க. சாப்பாடு எல்லாருக்குமே நல்லபடியா கொடுப்போம், நல்லபடியா செய்யலாம். என்ன வாழ்த்து மெசேஜ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், கொடுத்தவங்க வாங்கணும் எல்லாருமே இந்த உலகத்துல நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க நேர்ல வந்து பாருங்க. நன்றிங்க. வாழ்த்து மெசேஜ் பண்றவங்களுக்கு மிக மிக நன்றிங்க.